தன்னுடைய அரசு முறை சுற்றுப்பயணங்கள் எல்லாம் முடித்து கொண்டு, ஓகே இன்னொரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் டைம் இருக்குது, யூடியூப் டெஸ்க்கு ஏதாவது கண்டென்ட் கொடுப்போமே அப்படின்னு வந்திருக்கிற எங்கள் முதலாளி சத்யா அவர்களை மீண்டும் வரவேற்கிறோம்.
minor தெரியாம பார்த்துக்க.
அப்புறம் என்ன, காலையிலேருந்து ஒரே பரபரப்பாக போகுது, ஒரே என்டர்டைன்மெண்ட் தான்.
எஸ், டுடே என்ன ரொம்ப முக்கியமான தமிழ்நாடு கோலாகலமாக கொண்டாட்டமாக கொண்டாடிக்கிட்டு இருக்குது.
ஆ ஆமாண்ணா, இது சரியான news இது.
Today good good bad ugly படம் ரிலீஸ் ஆகி தாறுமாறாக போயிட்டு இருக்குதான். படம் வேறு நல்லா இருக்குதான்.
நோ நோ
அஜித் ரசிகர்கள்லாம் அப்படியே பொங்குறாங்க.
நோ
நாங்கள் வந்து கம்பேக்கு அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க.
சரி, நக்குன்னு தானே இது.
என்ன என்ன
நான் என்ன மேட்டர் பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்கீங்க?
என்ன மேட்ரு? அதானே, அதான் கொண்டாட்டம், அதான் நீங்கள் திருவிழா. அஜித் படம் பெரிய ஹீரோ ரிலீஸ் ஆகிறது தானே.
ஏன்னா பரபரப்பு நியூஸ்ண்ணே.
இதோட என்ன பரபரப்பு?
பாமக தலைவரை மாத்திட்டாங்கிற. அப்புறம் இது ஆமா,
பாமகவை தலைவராக மாற்றிட்டாங்களா? யார் மாற்றினது?
அவரு ராமதாஸ் மாத்திட்டாரு.
ராம ராமதாஸே மாற்றிட்டாரா?
ஆமா,
ஒரு பொதுக்குழு செயற்குழுலாம் கிடையாதா?
அது அது எதுக்கு நாமளா பார்த்து கட்டை கட்டி இசு கட்டை கட்டி உசு, அவ்வளோதானே, அவ்வளோதான்.
ஆ, அவ்வளோதானா? இப்போ இதுக்கு அன்புமணியோட ரியாக்ஷன், அன்புமணி தலைவர் தலைவராக இருந்தார், அவரோட ரியாக்ஷன் என்ன?
ஆமாம், அவரோட ரியாக்ஷன் என்னங்கிறது யாருமே ரிலீஸ் பண்ணாத ஒரு எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரு இருக்குது.
ஆ
அதை நம்ம யூடியூப் வீடியோஸ் ரிலீஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் கிடையாது, இந்த இந்த சண்டை, இந்த பிளவு, இந்த பாச போராட்டம், அதோட பின்னணி என்ன, எதற்காக இந்த தலைவர் பரிமாற்றம்,
ஆ ம் தம்பி, இது வாரிசு அரசியல் வருது தம்பி. என்ன போராட்டம் போராட்டங்கிற என்ன?
போராட்டமே ஆர்எஸ் அரசியலால தான்.
அப்படியா?
ஆமாம், அதுக்கு பின்னணியில் யார் யாரெல்லாம் இருக்கா, பாமக ஆ பிரிவு ஆரம்பமாக போகுதா, அப்படி ஆரம்பிச்சா அதோட நிர்வாகிகள் யார் யாரு,
ஆ தம்பி, சொந்த வன்னிய சொந்தங்களோட நிலைமை என்ன ஆகுது? ஆ, எவ்வளோ பேர் அவரை நம்பி இருக்கிறாங்க.
அவங்களுக்கு தான் திமுக இருக்குது.
திமுகவா?
ஆமா, எந்த வன்னியர் மக்கள் வந்து பாமக ஓட்டு போட்டிருக்காங்க?
ஏன் அப்படி வரீங்களா?
அப்படி பாமக ஓட்டு போட்டா ஜெயிச்சிருக்கணும்ல.
ஆமாம்.
அந்த மக்கள் தான் பாமக தங்களை ஏமாத்துறதை கண்டுக்கிட்டாங்களே.
சரி, இந்த நேரத்தில் எதுக்கு அவர் இந்த முடிவு அறிவிக்கணும் முதல்ல?
அதுதான் ஏன் எதுக்கு இந்த பாச போராட்டத்தோட பின்னணியோட கம்பைலேஷன் தான் அந்த வீடியோ.
உண்மையிலேயே பெரிய மேட்டர் தான், அதை நான் கவனிக்கவே இல்லையே. ஆக நானே தலைவர், நானே செயலாளரா, நானே நிறுவனர், நானே தலைவர்.
ம் நானே நிறுவனர், நானே தலைவர். ம் இப்போ அன்புமணிக்கு என்ன போஸ்டிங்னு கேட்க மாட்டீங்களா?
எங்க என்ன போஸ்டிங்க?
செயல் தலைவர்.
செயலு செயலா?
ஆ செயல் தலைவர்
அதாவது எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான் தம்பி, எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான் அப்படிங்கிறது மட்டும் தான் என்னோட கேள்வி.
என்னது? அவங்க இவங்க எல்லாம் பார்க்க.
ஏன்னா இவங்களே ஏற்கனவே எல்லா கட்சிகளையும் எப்படி திட்டிருக்கிறாங்க, திராவிட கட்சிகள் யாரு, தமிழ்நாடு எப்படி, அந்த கட்சி எப்படி, இந்த கட்சி எப்படி, திமுக பத்தி எங்களுக்கு தெரியாதா, அப்படி இப்படின்னு பல உருட்டுகள் உருட்டுனாங்களே.
ம் ம் இல்லை இல்லை, நான் கேட்க ரொம்ப சிம்பிளான கேள்வி தான்.
இப்போ உங்களை இப்போ வேற மாதிரிலாம் கேட்பாங்களே ஐயா, இப்போ என்ன எங்கே போய் வச்சுப்பீங்க நீங்கள் முஞ்ச?
முதல்ல எதிர்கட்சிகளே இவங்களை பார்க்க போகுது. யார் இவங்களை பார்க்குறா முதல்ல? பாஜகவை தவிர வேற யாராவது இவங்களை மதிக்கிறாங்களா? ஆ அப்புறமே எதிர்கட்சி பார்ப்பான் ஆளுங்கட்சி பார்ப்பான்னு இருக்கிறீங்க.
ஆமாம், கரெக்டு தான்.
அது யாருமே இவங்களை சீண்டுறது கிடையாது. இவங்கெல்லாம் சும்மா ஒரு அறிக்கை விட்டுட்டு கட்சி நடத்திட்டு இவங்களே ஜாலியாக இருக்காங்க.
இல்லை, இப்போ என்னதான் பிரச்சனை? எதுக்கு அவரு அரசியலுக்கு நான் வரமாட்டேன்னு சொன்னார்.
ம்
அப்படி அரசியலுக்கு வந்தால் என்ன, தேர்தலுக்கு வந்தால் நான் பதவி அனுபவிச்சா எனக்கு எதுவுமே வேணாம், அப்படி வந்தானா என்ன நடு ரோட்டில் நிற்க வச்சு சவுக்கால அடிங்க
ஏன் வாரிசு யாராவது இருந்தாங்கன்னா ரோட்டில் நிப்பாட்டி சாட்டையால் அடிங்க.
அப்படின்னு சொன்ன ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு யாருமே வேணாம், அதாவது அவரே அறிவிச்சுக்கிட்டாரா தலைவர்னு?
ஆ அதை பார்க்கல இல்லை அதை பார்க்கல இல்லை இவர் அறிவிச்சது என்ன, அதுக்கு அன்புமணியோட ரியாக்ஷன் என்னங்கிற அந்த எக்ஸ்க்ளூசிவ் கட்டு.
இல்லையா?
நிறுவனர் ச. ராமதாஸ் ஆகிய நான் நிறுவனர் என்பதோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக்கொள்ளுகிறேன்.
I need this இது இல்லாம என்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுமா. பேச முடியாது, சிரிக்க முடியாது, உட்கார முடியாது, நிக்க முடியாது, பாட முடியாது, மறக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாதும்மா.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி.
இப்படி இதுதான் தைலாபுரம் தோட்டத்தில் நடந்திருக்கும்.
அதாவது எங்க இருந்து எங்க வந்து நிக்குது பத்தியா?
எங்க வந்து நிற்கிது?
என் நடு ரோட்ல சவுக்கால நிக்க வச்ச நிக்க வச்சு அடிங்கன்னு சொன்னவரு இன்னைக்கு யாரையுமே கேட்காம நானே தலைவர், நான் தான் நிறுவனர்.
உங்ககிட்ட வந்து கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
இப்ப அதான் நினைக்கிறேன், இப்ப தலைவரை போஸ்டிங் அவரை தூக்கி போட்டு வந்து
அவர் வந்து முன்னாடி வெளியில இருக்கிற தலைவர்களை பார்த்து ஆட்களை பார்த்து கேட்டாரு, நான் உன்கிட்ட வந்து நிக்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்னு. இப்ப தான் பையனையே பார்த்து அதை கேட்டிருக்காரு, உங்ககிட்ட வந்து நான் பாமகவோட நிலைப்பாடு கேட்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு, பேசணுமா,
அதுதான் உன்கிட்ட வந்து நான் முடிவுகளை பேசணுமா, உன்கிட்ட வந்து நான் சந்திச்சு டிஸ்கஷன் பண்ணணுமா எனக்கு?
எனக்கு அவமானமா இருக்கு, அதனால நான் தான் தலைவர்
அதனால அதனால நான் பனை நான் பனையூர் வந்து உன்னை பார்க்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு, நான் வரமாட்டேன்.
பார்க்கணுமா?
அதனால என்ன, நானே தலைவர், நானே நிறுவனர், முடிஞ்சு போச்சு.
இல்ல இது ஆக்சுவலா இது எப்படி தெரியுமா இருக்கு, நானே நிறுவனர். ஆமா இல்ல இப்ப இதுல மேட்ரு என்னன்னா, இந்த தலைவர் பதவி இருக்குல்ல, இதுவே ஜி கே மணிக்கிட்ட இருந்தது, அவர்கிட்ட இருந்து பிடுங்கி தன் பையனும் கொடுத்தாரு.
ஆமா
இப்ப அவர்கிட்ட இருந்து பிடுங்கி தான் வச்சுக்கிட்டாரு.
ஆமா. இப்ப ஜி கே மணி என்னவா இருக்காரு?
அவர் கௌரவ தலைவராக இருக்காரு.
கௌரவ தலைவர்.
கௌரவ தலைவர் இவர் த நிறுவன தலைவர், அவர் கௌரவ தலைவர், அன்புமணி வந்து செயல் தலைவர்.
அப்ப ஜி கே மணி அவரோட பையனுக்கு
ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, ஓடாத அந்த சைக்கிளுக்கு எத்தனை இன்ஜின் இருக்குது பாருங்க.
இல்ல, இப்ப ஜி கே மணியோட பையன் அவர்களுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்தாங்கல்ல, தமிழ்குமரனுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்தாங்க தானே?
ம் போஸ்டும் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் அது இருந்தாச்சு.
ஆ, என்னாச்சு? அதையும் பிடிக்கிட்டாங்க.
ஆமா, அதனால மானஸ்டேன்.
எனக்கு உங்க பொ பொலிய சோறு வேணாம், பொங்க சோறு வேணான்னு.
ஏன்னா நீங்க உங்க குடும்ப சண்டைகளை ஏன் தலையை போட்டு விட்டுட்டீங்களா, எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் போய் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
அதாவது ஜி கே மணிகிட்டே இருந்து ஜி கே மணியோட பையன்கிட்ட ஒரு போஸ்டிங் போகுது, ராமதாஸ் ராமதாஸ் அவர்கள்ட்ட இருந்து அன்புமணி ராமதாஸுக்கு ஒரு போஸ்டிங் போகுது.
போஸ்டிங் போது ஆக்சுவலாக வந்து என்னன்னா,
இதெல்லாம் வாரிசு அரசியல்ல வராதா?
இதுதான் ஆக்சுவல் வாரிசு அரசியல் இது.
இதை யாருமே கேட்க மாட்டீங்களா?
ஆமாம், ஆஹா, கருப்பு சிவப்பு இருக்கா அவங்க கட்சி கொடியில?
ஆ, மஞ்சள் தான் இருக்கு.
அப்புறம் அதை எப்படி நாங்கள் கேட்கறது?
ஆ
திமுக பண்ணா நீங்க சொல்லுங்க, நாங்க ஸ்டண்ட் அடிக்கிறோம், இதெல்லாம் பண்ண முடியாது.
ஓகே. ம்
அதனால ஓடாத வண்டிக்கு பாருங்க, இன்ஜினா கட்டி என்ன பண்றது, சைக்கிள் இன்ஜின் தேவையில்ல.
இல்லை, என்ன இருந்தாலும் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது என்னன்னா, இப்போ இந்த வன்னிய சொந்தங்கள் என்ன பண்ண போறாங்க?
என்னது
ஏன்னா தன்னோட சுயநல லாபத்துக்காக இந்த கட்சியை யார் அடைச்சிக்கிறது, இந்த கட்சியை யார் வந்து பிடிச்சிக்கிறதுங்கிறத அடிச்சுக்கிறாங்களே ஒழிய, இங்கே இவ்வளோ பிரச்சனை பஞ்சாயத்து நடந்திருக்குது, சிஏஏ பிரச்சனை நடந்திருக்குது, இப்போ வந்து தொகுதி மறுவரைவு, நீட்டு, வக்ஃபு பிரச்சனை, விஜய கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாப்புல.
அதுக்குதான் ஆதரவா ஓட்டு போட்டோம்ல.
இவ்வளோ பிரச்சனையில பாமக இந்த ஒரு வருஷமா என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சு, என்ன முடிவு எடுத்தது, என்ன வந்து தன்னோட நிலைப்பாடு அறிவிச்சது, ஒண்ணுமே இல்லையே.
அவ- அவங்களை பொறுத்த வரைக்கும்
இப்ப இதுல வன்னிய மக்களோட பார்வை தான் என்ன?
நான் திரும்பி திரும்பி கேட்குறேன், வன்னியர் மக்களை கொண்டு போய் பாமகல சேர்க்காதீங்க. முதல்ல வன்னியர் மக்களுக்கு பாமகவுக்கு என்ன சம்பந்தம்? த- திரும்பி திரும்பி நீ இதையே பேசிட்டு இருக்க கூடாது. வன்னியர் மக்கள் வந்து அப்படி பாமகவை தான் வந்து தன்னுடைய நம்பிக்கையை தான் வச்சிருக்கிறாங்கன்னா ஜெயிச்சிருக்கணும்ல.
அப்படின்னா எப்பயும் ஆட்சியை கொடுத்துருவாங்க. இல்ல ஆட்சியை பிடிச்சிருப்பாங்களே.
ஆட்சியை பிடிக்கிறது பிடிக்காது வேற, கொடுத்துருக்கணுமா இல்லையா?
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணிங்கும் போதே கொடுத்துருக்கணும்ல, கொடுக்கல.
அதை அதை விடுங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் anbumani ramadoss அவர்களுடைய மனைவி சௌமியா அன்புமணி நின்னாங்களா இல்லையா?
ஆமா
குறைஞ்சது அவங்களுக்காவது ஓட்டு போட்டிருக்கணுமா இல்லையா? அப்போ இந்த மக்கள் வந்து அவங்கள நம்ப தயாரா இல்லை. திரும்பி திரும்பி கொண்டு போய் அவங்களை இவங்களோட சேர்க்குறீங்க. அந்த மக்கள் எப்போவோ தெளிவடைஞ்சிட்டாங்க.
சொன்னப்பல அவங்க மனைவியும் கொண்டு வந்துட்டாங்க. அவரோட பேரப்புள்ள முகுந்தம்னு முகுந்தன்னு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி. ஏன்னா ஒரு குடும்பத்துல இருந்து இத்தனை போஸ்டிங்கை கொடுத்துட்டு வாரிசு அரசியல்னே இல்லைன்னு பேசுறீங்களே, எப்படி பேசுறீங்க?
பிரச்சனையே அதுதான். இது போஸ்டிங் இல்லை இல்லை போஸ்ட்
எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான்? உங்களுக்கு உங்களை என்ன என்ன கேள்வி கேட்பான் இப்போ உங்களை நோக்கி?
யாருன்னா இவரை பார்க்குற திரும்பி திரும்பி பேசிட்டு இருக்கிறீங்க. மக்கள் மக்களும் இவங்களை கைவிட்டாச்சு,
தம்பி கேட்பாங்க தம்பி. நீங்க டிபேட்ல பாருங்க, எத்தனை பேர் இந்த கேள்வி கேட்கறாங்கன்னு பாருங்க.
மக்களும் இவங்களை கைவிட்டாச்சு. வேற சுத்தி இருக்கிற அரசியல் கட்சிகளும் இவங்களை சீண்டுறது கிடையாது. நீங்க மட்டும் எதுக்கு இவ்வளவு கொந்தளிக்கிறீங்கிறனால ஒன்றும் இல்லை. அந்த கட்சியோட போஸ்டிங் எல்லாத்தையும் லிஸ்ட் பண்ணுங்களேன். நீங்க சொன்ன பாயிண்ட் தான். இப்போ த நிறுவன தலைவர் ஐயா பெரிய ஐயா, செயல் தலைவர் ஐயா சின்னையா, கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்களை விட்டுருங்க.
ஐயா ஐயா ராமதாஸ் அவர்கள் ஜி கே
இப்போ அவர் பையனுக்கு போஸ்டிங் கொடுத்தாங்க, அப்புறம் அதையும் அன்புமணி பிடுங்கிட்டு விட்டாப்புல. அதுக்கப்புறம் அவருடைய பேரை முகுந்தன், அவர் இப்போ போடுறதுல தான் பஞ்சாயத்தாக இருக்குது, இருக்கா இல்லையான்னு தெரில.
அது இருக்கா இல்லையான்னு தெரியலையே இப்ப. அது
கேண்டிடேட்டு சௌமியா அன்புமணி அவர்கள், அவங்க அன்புமணியுடைய ஒய்ஃபு. அதுக்கப்புறம் கட்சியில் துண்டை போட்டு பிரச்சாரத்துக்கு வந்தது யார்? அன்புமணி அவர்களுடைய ரெண்டு பெண் பொண்ணுங்க ரெண்டு பேர்.
ம் பேத்திகள் ஆமா பொண்ணுங்க.
ஏன்னா மொத்த போஸ்டிங்கும் மொத்த மீடியா கவரேஜுமே வந்து குடும்பமாக தான் இருக்குது. இவங்க வந்து மற்ற கட்சியை பொறுத்து கேட்குறாங்க, இது வாரிசு அரசியலா இல்லையா? எது எது எதில் சிரிக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
இல்லை இதெல்லாம் வாரிசு, அதேதான் இதெல்லாம் வாரிசு அரசியல் இல்லை. இப்போ திமுக பண்ணா பே பண்ணா மட்டும் மற்ற கட்சிக்காரங்க வந்து பேசுறாங்களே, அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள், நடுநிலையாளர்கள் பேசுறாங்கல்ல, இதெல்லாம் வாரிசு அரசியல் வராதா?
நடுநிலையாளர்கள்
பேச மாட்டாங்களா? வாய் வராதா அவங்களுக்கெல்லாம்?
இல்லை. இப்போ இதில் ஏன் இன்னைக்கு இந்த அறிவிப்பு வருது, எதுக்காக இந்த ஸ்டண்ட்டுங்கிறது இருக்குல்ல.
ஆ ஏன் இப்போ இன்னைக்கு இந்த ஆறு மாசமா நடிகன் ஒருவன் கட்சி ஆரம்பிச்சா உரிச்சு எடுத்துருன்னு பேசின ராமதாஸ், விஜய்னு ஒரு பீஸ் ஒரு வருஷமா கட்சி ஆரம்பிச்சு ஆண்டு விழா கொண்டாடி அவன் டான்ஸ் பார்ட்டி நடத்தி இவ்வளவு நாள் ஆகுது.
ம் ம்
அதுக்கு ஒரு வார்த்தை கட்சி ஆரம்பிச்சா என்ன கொள்கை நிலைப்பாடு என்னன்னு கேட்டீங்களா?
ம்
அவரோட வந்து அரசியல் நிலைப்பாடு என்னன்னு கேட்டீங்களா?
ம்
பெரியாரை ஒதுக்குறாரு என்னன்னு கேட்டீங்களா?
ம்
இத்தனை பேரை ஒதுக்கி வச்சு பேசுறாப்புலையே, எந்த நிலைப்பாடும் சொல்லலை, எந்த பதிலும் சொல்லலை. இவ்வளவு நாள் இந்த பஞ்சாயத்து தான் போயிட்டு இருந்திருக்குது.
அவங்க வந்து
இந்த ஆளுநர் பிரச்சனையை கூட ஒன்றும் சொல்லலை. ஏன்னா எல்லாத்துக்கும் அறிக்கை வெளியிடுவார் ஐயா.
ஆ
தமிழ்நாட்டுல வந்து அவர் அறிக்கையை தான் வந்து இல்ல இல்ல அதான் சொல்றேன், தமிழ்நாட்டுல அவர் அறிக்கை தான் ரொம்ப முக்கியமான அறிக்கைம்பாங்க.
ஒரு ட்வீட்ல முடிச்சுட்டாருன்னா
உச்சநீதிமன்றம் வந்து தலையிலே கொட்டு வச்சிருக்க ஆளுநரை, அதுக்கு முன்னாடி வக்ஃபு பிரச்சனை நடந்துச்சு, திருப்பரங்குன்ற பிரச்சனை நடந்துச்சு.
ரெண்டே வரி ட்வீட்டு தான் போட்டிருக்காரு ஆளுநர்.
ம்
அன்றைக்கே அண்ணா சொன்னார், ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் எதற்கு என்று அப்படின்னு போட்டு ஹேஷ்டாக் ராமதாஸ், அவ்வளவுதான்.
இல்ல இவ்வளோ பிரச்சனை நடக்குது, பாமக ஒரு இடத்துல கூட தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு ஆதரவா நிக்கலையே. bjp கூட்டணிகள் நிக்கிறதுனால அதிமுக மாதிரியே போய் அடிமையா செட்டில் ஆயிட்டீங்களா? எந்த கருத்துமே சொந்த கருத்தே உங்களுக்கு கிடையாதா? எல்லாம் bjp கருத்தை உங்க கருத்து ஒன்றும் ஆயிடுச்சா?
Waste of time. எதுக்கு ஒரு இவ்வளவு எதுக்கு கொந்தளிக்கிறீங்க?
தம்பி இதெல்லாம் சொல்லணும் தம்பி, இவ்வளவு நடந்திருக்குது இந்த ரெண்டு வருஷத்துல இவ்வளவு நடந்திருக்குதுல்ல, இதுக்குமே நிலைப்பாடே சொல்லலையே பாமக.
என்ன என்னைக்கு அவங்க போய் போட்டுருங்க? அதாவது இவரு
கேட்டா ட்வீட் பண்ணாரு, என்ன பேசினாரு, என்ன நடவடிக்கை எடுத்தாரு, என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணாரு?
அப்துல் கலாம் வந்து சொன்னதான் இந்த படத்தை சொல்லுவாங்கல்ல, முதல்ல வீட்டில் அமைதி இருக்கணும், வீட்டில் அமைதி இருந்தால் தெருவில் அமைதி இருக்கும், தெருவில் அமைதி இருந்தால் ஊரில் அமைதி இருக்கும், ஊரில் அமைதி இருந்தால் நாட்டில் அமைதி இருக்கும், நாட்டில் அமைதி இருந்தால் உலகம் முழுக்க அமைதி.
ம்
அதான் முதல்ல வீட்டில் அமைதி இருக்கணும்.
அதேதான்.
ஆ வீட்லயே குடும்ப பிரச்சனை போகுது, அவ்வளவுதான்.
இப்போ ஒரு வாரம் இல்ல ஒரு வருஷமா இப்ப இந்த பஞ்சாயத்து தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால யாரு எதை பேசுறதுன்னு ஒரு ஒரு டிஸ்கஷன். ஓ இப்ப பேச வேணாம், பாயிண்ட் வரட்டும்.
நான் பேச போய் அவன் தூக்கிட்டானா, அவன் பேச போய் நான் தூக்கிட்டானா.
அதனால ஒரு வருஷமா இந்த பஞ்சாயத்தே போயிட்டு இருக்குது. மக்கள் பிரச்சனை பத்தி பேசுறதுக்கு அவங்களுக்கு எந்த ஐடியாவும் இல்ல.
ரொம்ப சிம்பிள். இந்த பஞ்சாயத்தோட டைம் லைன் நம்ம எடுத்துக்கணும்.
சரி, ராமதாஸ் அவர்கள் ட்வீட் போட்டாரு, anbumani ramadoss என்ன பண்ணாரு, என்ன என்ன அறிக்கை விட்டாரு, எதை பத்தி பேசினாரு?
அவர் அவர் டேபிள் டென்னிஸ் விளையாடுறதுல பிஸியா இருக்காரு அவரு.
ஆஹ் டால்பின் பாக்குறதுல பிஸியா இருந்திருப்பாரு.
ஆமா, காலைல எந்திரிச்சோடனே அந்த டால்பின் பார்க்கறதுல அவருக்கு இருக்கிற என்ஜாய்மெண்ட் இருக்கே, இப்ப பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான் பால்கனியில் உட்காந்து ஒன்றும் பண்ற முடியாது.
ஆஹ் ஆஹ் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இப்ப இது டைம் லைன் பார்க்கணும்ல. ஒரு ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி முகுந்தன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர இளைஞரணி செயலாளராக நான் அறிவிக்கிறேன் அப்படின்னு செயற்குழு கூட்டத்துல ராமதாஸ் பேச போக, அதெல்லாம் எனக்கு வேணாம், அவங்க கூட நான் எப்படி வேலை பார்க்கறது,
அவனுக்கு என்ன அறிவு இருக்குன்னு அவனை கொண்டாந்து நிப்பாட்டுறீங்க அப்படின்னு இளையராஜா மாதிரியே கேட்டாப்ல.
வேற எக்ஸ்பீரியன்ஸான ஆளை கொடுங்க.
இளையராஜா மாதிரியே அவனுக்கு என்ன அறிவு இருக்குது அப்படின்னு கொண்டாந்து இப்ப நிப்பாட்டுறீங்க.
ம் ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸான ஆளை கொடுங்க.
அதே கேள்வி அந்த பையன் அந்த மாமாவை நோக்கி கேட்டா, உங்களுக்கு தாத்தா அளவுக்கு உங்க அறிவு இருக்குதா, நீங்க எப்படி இது தலைவரா நீங்க?
மூஞ்சி எங்க கொண்டு போய் ஆ தாத்தாக்கே முதல்ல இருக்குதாங்கிற சந்தேகம்.
அல்ல சொல்றேன், நீ இவ்வளவு வருஷம் கட்டி காப்பாத்து கொண்டு வந்திருக்காருல்ல பிள்ளை
ஆ இல்லை சொல்றேன், பெட்டி தான் கட்டி காப்பாத்துச்சு, வேற எதுவும் கட்டி காப்பாத்தல. பெட்டியை தான் அவர் கட்டி காப்பாத்திருக்காரு.
அப்படின்னு அந்த பையன் முகுந்தன் அவர்கள் திருப்பி கேட்டா, இது எங்க கொண்டு மூஞ்சி வச்சு போகல,
ம் சரி, எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, உன் எக்ஸ்பீரியன்ஸில் நீ ஜெயிச்ச ஜெயிச்சு ஜெயிச்சதை சொல்லு அப்படின்னான்னு வச்சுங்க, அவமானமா போயிடும்.
நீ ஏன் நிக்கிறது, நின்ன ஓட்டு போட மாட்டாங்கன்னா ராஜ்யசபால போய் நிக்கிற அப்படின்னு அந்த பையன் கேட்டா என்னத்துக்கு ஆவீங்க நீங்க?
ராஜ்யசபா கேட்டா கேட்டான்னு எல்லாத்தையும் கேட்டுவிட்டேன். ஸோ அந்த முகுந்தனுடைய நியமனம் இருக்குல்ல, அங்க இருந்தே பிரச்சனை தீவிரமடைய ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஆ
ராமதாஸ் முகுந்தன் அவர்களை போடணும்னு நினைக்கிறாரு. முகுந்தன் யாருன்னா, முகுந்தன் ஒன்றும் வெளியாள் கிடையாது, இதே அன்புமணியனுடைய சகோதரியின் ப மகன் தான் முகுந்தன்.
ம் ராமதாஸோட ஆமா
அவரை உள்ள கொண்டு வரக்கூடாதுன்னு இவரு ஃபீல் பண்றாரு. அந்த உச்சகட்ட மோதலுடைய விளைவா அவர் என்ன பண்ணாரு, பனையூர்ல நான் புதுசா ஆபீஸ் திறந்திருக்கேன், அந்த ஆபீஸ் விசிட்டிங் கார்டு இது, எல்லாரும் என்ன அங்க வந்து பாருங்க, அவனை அப்படி மைக்கை டிராப் பண்ணிட்டு போயிட்டு
அப்ப அன்னைக்கு கேட்டிருக்கணும், அங்க வந்து நான் உன்னை பார்க்கணுமா,
பார்க்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு அப்படிங்கிற ஒரு வெளிப்பாடு தான். இப்ப எங்க வந்து நிக்குதுன்னா நானே தலைவர்.
நானே தலைவர் நானே நிறுவனர். அதாவது ரெண்டு, எனக்கு தெரிஞ்ச ரெண்டு விஷயம் தான்ப்பா.
ம் ம்
என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராமதாஸ் அவர்களுக்கு bjp கூட கூட்டணி வைக்க வேணாம் அப்படின்னு ஒரு விருப்பம் இருக்கிறதாகவும், அன்புமணி ராமதாஸுக்கு இல்ல போக முடியாது, நம்ம bjp ல இருப்போம்.
ம் ம் ஏன்னா அப்பதான் நான் ராஜ்யசபா உறுப்பினராக இருக்க முடியும்.
ராஜ்யசபா கூஜ்யசபாலாம் இல்ல, கேஸ் இருக்குது.
ஆ.
அப்ப ராமதாஸ் என்ன சொல்றாரு, கேஸ் ஆகுது மண்ணாங்கட்டியாவது போடா, எனக்கு கட்சி முக்கியம்
உன் கேஸுக்கு நான் வந்து நிக்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு, உன் கேஸை நீ போய் பாரு.
அப்படி. ஆமா, அதனால வந்து எனக்கு அவசியம் இல்ல. இவனை போறா போக பார்த்தா ஏடிஎம்கே மாதிரி நம்ம கட்சி முடிச்சு ஆல்ரெடி முடிச்சு போச்சு, இருக்கிற கொஞ்சம்
திரும்பி திரும்பி இந்த கட்சியில யார் இருக்கா இவருங்க.
சொல்ற இல்லப்பா
அந்த கட்சியினோட ஊர் இல்ல இல்ல அந்த கட்சியினுடைய இதுங்கண்ணே இரண்டாம் கட்ட தலைவர்கள் முதல் கட்ட தலைவர்கள்ங்கிறலாம் போட்டோ போடணும்னா இவங்க ஃபேமிலி போட்டோவை காட்டினா போதும்.
தம்பி, இல்ல இல்ல பாமா தம்பி, பாமகல ஒரு சில சில ஊர் எல்லா ஊர்லயும் சில முக்கியமான தொண்டர்கள் இருப்பாங்க, கொஞ்சம் உஷ்ணமேறியவர்கள், ஓகேவா?
தேர்தல் ஆணையத்துல கொண்டு போய் இவங்க ஃபேமிலி போட்டோவை காட்டினா போதும். ஆ சரி சரி
அவங்க சொல்லிவிட்டா அவங்க திடீர்னு ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்றாங்க, அதுவும் நம்மளுக்கு பாதகமா போயிடுமே அப்படின்னு ஐயா ராமதாஸ் நினைக்கிறாரு.
அந்த பத்து பேரும் போயிட்டாங்களா?
பத்து பேர் போயிட்டாங்கன்னா இருக்கிறதுக்கு பிரச்சனை எல்லாம் ரொம்ப பிரச்சனையா போடும், அப்புறம் நம்ம வந்து வேலையே இல்லாம போயிடும் அப்படின்னு அவர் பயப்படுறாரு. நம்மளால என்ன, ஐயோ திறந்துட்டாங்கன்னா கேஸை திறந்துட்டாங்க அடுத்தது கன்ஃபார்ம் தான்.
இவரு வேற புரிஞ்சு போறாங்க, கேச திறந்துருவாங்க, நீ வேற.
எனக்கு இந்த ரெண்டு பஞ்சாயத்து தான் போயிட்டு இருக்குது. இதுல வந்து நான் யார் பேச்சும் கேட்க மாட்டேன். இல்ல கட்சியில பொதுக்குழு செயற்குழு எதிர்கட்சி
அதான விஷயம். ஐயோ, செயற்குழுல வந்து நான் நிக்கணுமா, செயற்குழுல வந்து நான் கேட்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு.
எனக்கு அவன் இல்ல எதிர்கட்சிக்காரன் மத்த என்ன நினைப்பான், மத்த நோக்கி மத்த கட்சியை நோக்கி கேள்வி கேட்குறீங்களே, திராவிட கட்சிங்கிறீங்க, திமுகங்கிறீங்களே, இப்ப வந்து அவங்களோட அவங்க கூட இந்த மாதிரிலாம் அடிச்சுக்கிட்டது இல்லையே. வாரிசுக்காக எனக்கு அந்த போஸ்டிங் வேணும் இந்த போஸ்டிங் வேணும், நான் அதுக்காக அடிச்சுக்கிறேன் இதுக்காக வேணும் அப்படின்னு யாருமே அடிச்சுக்கிட்ட மாதிரி தெரியலையே. அவங்க இருந்தா கூட பொதுக்குழு செயற்குழுலாம் இருக்குது, அவங்க கூடி முடிவெடுப்பாங்க. எதிர்கட்சிக்காரன் மொத்தம் என்ன நினைப்பான்?
யாருமே பார்க்காது, ஆளே இல்லாத கடைக்காக டீ ஆட்டிட்டு இருக்கிறீங்க.
ஆ
இதுல இன்னொரு ஒரு மிக முக்கியமான பார்வையும் இருக்குது.
என்னது?
ஏன் இன்னைக்கு அந்த அறிவிப்பு வரணும் அப்படின்னு இருக்குல்ல?
ஆமா, அது ஏன் இன்னைக்கு வரணும்? இன்னைக்கு என்ன நாள்? நல்ல நாளா இன்னைக்கு? நவ நவ நவமியா?
இல்ல, இன்னைக்கு நைட்டு தான் தமிழ்நாட்டுக்கு அமித்ஷா வராரு.
ஆ பௌர்ணமியா? நீ நைட்டு சித்ரா பௌர்ணமியா?
இன்னைக்கு நைட்டு தான் அமித்ஷா வராரு.
அமித்ஷா பௌர்ணமி, அமித்ஷா பௌர்ணமி.
அமித்ஷா பௌர்ணமி, அமித்ஷா பௌர்ணமி அமித்ஷா வராரு. வர்றதுல என்ன விசேஷம்னா அதிமுகவினோட தலைவர்களை திரும்பி சம்மன் பண்ணி வா அப்படின்னு கூப்பிட்டு பார்க்க போறாரு. அது மட்டும் இல்லாம இன்னும் பிற இன்னும் பிற தமிழ்நாட்டில் உள்ள கட்சி தலைவரை அவர் சந்திக்க இருக்கிறதாக சோர்ஸுகள் தகவல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்னைக்கு கூட்டணி முடிவாகுது இன்னைக்கு.
இப்ப அந்த சந்திப்பு உறுதியாக இருக்கிறது. ஒருவேளை அன்புமணி பாட்டு ஒரு ஆவேசத்துல கூட்டணி கன்ஃபார்ம் அப்படின்ட்டு ஒரு ராஜ்யசபா பதவி வேற காப்பாத்திக்கணுமே. இவர் டெல்லி சோர்ஸ் அரவிந்த் குணசேகர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்கிறாரு.
ம்
வருகிற ஏழாவது மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதின்னு நினைக்கிறேன், அன்றையோடு அன்புமணியினுடைய ராஜ்யசபா பதவிங்கிறது முடிய இருக்கிறது.
முடியுது. ஓஹோ, டால்பின் பார்க்கணும்.
அப்ப அந்த பதவியை ரெனியூவல் பண்ண வேண்டும். அது மட்டும் இல்லாம இப்படி தட்டிலாம் கேஸ் எடுக்க வேண்டாம், கையிலேயே ஃபைல் வச்சுட்டு சுத்துறாங்க சிபிஐ கேஸ்.
ம்
இப்போ அதுல இருந்தும் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படின்னா
இன்னைக்கு நைட்டு தெரிஞ்சு போயிடும் இப்ப ரிசல்ட்டு.
அது நடந்துடக்கூடாதுங்கிறதுனாலதான் ஐயா ராமதாஸ் வந்து ஒரு கட்டையை போட்டாரு.
நானே பேசிக்கிறேன், நீ பேசாத, நானே பேசிக்கிறேன், அதெல்லாம் நீ இனிமே பேசக்கூடாது.
ஆமா, நீ நீ போய் இல்ல நீ போய் கேட்கணுமா கூட்டணிய, எனக்கு அவமானமா இருக்கு, யாரா இருந்தாலும் என்கிட்ட வந்து பேசுங்க அப்படின்ற அளவுல ராமதாஸ் முடிவு எடுத்துரு.
ஆ ஆ ஆ
இப்ப நான் என்ன கேட்கறேன், இப்ப ராமதாஸ் மட்டும் என்ன, பாஜக இல்லாத வேற என்ன கூட்டணி?
அது
ரொம்ப சிம்பிள், அதிமுக.
இல்லப்பா,
அதிமுக இல்ல அதிமுகவே அமித்ஷா திமுக மாதிரி நிக்கிது. ஆஹ் அவரே வந்து பாஜக கூட்டணிக்கு ஓகேன்ற அளவு இருக்காங்க.
அது அமித்ஷா மாக்காவா வேணாமான்ட்டு தான் இப்போ வந்து நிக்கிறாங்க.
ஆமா, அதான் இப்ப அமித்ஷா மாக்காவா ஆகக்கூடாது. சரி, வேற என்ன கூட்டணி ஆப்ஷன் இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. திமுக உங்களை சேர்த்திக்க போறது கிடையாது, அது உறுதியா இருக்கு. சரியா? இப்ப வேற எங்க?
வேறங்க இவர் இருக்காப்ல பனையூர் பண்ணையாரு.
அவ்வளவுதான் ஆப்ஷனு. ஆமா, மொத்தமா பனையூர். அது அது ஆக்சுவலா
ஒரு நா ஒரு நாடு ஒரு நடிகை போய் நிக்கணுமா நானு, எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்னு அங்கேயும் போக மாட்டாரு.
அவமானமா இருக்கு அப்படின்னு இப்ப ராமதாஸ் சொல்ல போறாரு. யாரு?
அங்கேயும் போக எப்படி நடிகைகிட்ட போவாங்க அப்படின்னா ரஜினிகாந்த்கிட்டே போயிருக்கலாமே.
ஏன்னா ஆப்ஷன் ஒண்ணு.
ரஜினிகாந்த்கிட்ட போவாத நீங்க விஜய் கிட்ட போனா எவ்வளவு பெரிய கேவலம், எவ்வளவு பெரிய அவமானம். எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான், கேட்பான்ல.
என்ன யா இல்ல, ரொம்ப சிம்பிள். அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன், இப்ப எனக்கு பாஜக அல்லாத கூட்டணி தான் எனக்கு வேணும்னா
பாஜக இல்லாத கூட்டணி தான். அப்ப ஐயா இவர் Tamil மாநில காங்கிரஸ் இருக்கார்ல, அவரோட அவரு வரமாட்டாரு.
அவரே உள்ளதான் இருக்காரு.
ஏன்னா அவரு கட்சி bjp காப்பாத்தி ஆகணும் அவரு, அதனால அவர் வரமாட்டாரு.
அவரெல்லாம் வாய்ப்பே இல்லை.
பவர் ஸ்டார் சீனிவாசன் அவரு அவரு கொஞ்சம் அவரு நிக்கிறார்.
அவரு தான் விஜய்க்கு எதிர்ப்பு நிக்கிறேன்டாருல, அவரு வரப்பட்டாரு.
அதான் யாரு இது கூல் என்ன கட்சி ஆரம்பிக்கலடா.
கூல் சுரேஷ் கட்சி, அவரு நடிகர் வருவாரு. யாரு?
லட்சிய திமுக
லட்சிய திமுக கலைச்சிட்டாங்க, ஞாபகம் இல்லையா?
கலைச்சிட்டாப்லையா?
கலைச்சிட்டாங்க.
ஐயோ, இப்ப வேற யாரு இருக்கிறாங்க?
ஒரே ஆப்ஷன் தான், கூல் சுரேஷ் கட்சி ஆரம்பிச்சோன்னே போயிடுங்க.
ஐயா இவரு ஐயா தமிழருவி மணி இருக்காருடா. ஐயா தமிழருவி மணிய கூட்டு போடுறான் பாமக கூட்டு போடுறான்.
அப்படியா?
இவரு இவரு இவரு
எலெக்ஷன் வரைக்கும் இருப்பார்ல? இல்லைண்ணா, எலெக்ஷன் வரைக்கும் உறுதியா உறுதிப்பாடுல இருப்பார்லன்னு கேட்குறேன்.
அதெல்லாம் உண்டு.
ஏன்னா அவரு அவரு அடிச்ச லாங் ஜம்புகள் மாதிரி யாரும் அடிச்சது இல்லை, அதனால கேட்கறேன் நான்.
அதெல்லாம் இல்லை, ஒரு ஆப்ஷன் இல்லை. அப்ப
தவெக மட்டும்தான் எனக்கு தெரிஞ்ச ஆப்ஷனு. அதில் நடிகர் கூட போய் கூட்டு வைக்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்னாருன்னா அதுவும் போச்சு. ஏன்னா ரெண்டாவது நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன், ஏற்கனவே அதிமுகவோட தவெக கூட்டணிங்கிறது ஒரு ஒரு பேச்சுவார்த்தை போட்டாங்க.
என்னது
எனக்கு நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு தான் வேணும், அது இல்லாமல் ரெண்டரை வருஷம் வந்து நான் சிஎம்மா இருந்துக்கிறேன், நீங்கள் துணை முதல்வராக இருங்க,
இந்த கணக்கு பிரிக்கிறதெல்லாம் கரெக்டா பிரிப்பாங்க. அதுக்கு வேலை போறீங்கன்னா அது மட்டும் பார்க்க மாட்டாங்க.
அது அது அனாவசியம். அடுத்த ரெண்டரை வருஷம் நீங்கள் இருங்க, நான் டெபுட்டி சிஎம்மா இருக்கேன் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை. அது எடப்பாடிக்கு வந்து அது ஒரு வகையாக அந்த மாநில சுயாட்சி கொள்கை அதில் வந்து கொஞ்சம் கூறுபாடு இல்லைனாலும் கூட இந்த எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்னா என்னங்கிறது தெரியும்ல, இந்த நம்பர் கேம்லாம் அவருக்கு தெரியும், புரியும்ல. இவங்களோட ஏ இவன் கோமாளிடாது, ஏ இது ஜோக்கர்ரா அப்படின்னு நவுந்துட்டாரு.
இல்ல முக்கியமான முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டில் வந்து இப்போ இந்த bjp யோட பாலிடிக்ஸ் இந்தியா முழுக்க பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம் ம்
அது தமிழ்நாட்டுக்கு வந்து மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுக்குது. நம்ம விசிக பொதுச் செயலாளர் நம்ம இவர் இருக்கார்ல, ரவிக்குமார் தான் சொல்லியிருக்காரு, ஆ bjp தனித்து விடணும்.
ம்
bjp வந்து இங்கே ஏதோ ஆமா ஆமா
அது தோழர் வைக்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இல்லை, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இப்போ இந்த இந்த கனவு கணக்கு இருக்குல்ல, இந்த ட்ரீம் கணக்கு இருக்குல்ல, நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு அப்படி பிடிச்சி ஆட்சி அமைச்சிரும். இந்த கனவு கணக்கெல்லாம் வந்து யாரு கரெக்டாக வரும்னா அன்புமணிக்கும் பனையூர் பண்ணையாருக்கும் தான் கரெக்டாக இருக்குது. அதுக்கு பாமக தவெக கூட்டணி தான் பெர்ஃபெக்ட். ஏன்னா அவரும் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி ஆகிய நான் அப்படின்னு அவரு ஸ்டண்ட் அடிச்சார்.
பாகுபலி ஆகிய நான்கிற மாதிரி
அந்த அந்த ரேஞ்சுக்கு ஒரு ஸ்டண்ட் போட்டாப்ல இல்லை. அப்போ அதே போல தான் இவங்க பேசிட்டு இருக்காங்க. அதனால இந்த கனவு கூட்டணி இவங்க தான் கரெக்டாக இருக்கும்.
இல்ல. இந்த கனவு,
இதில் வந்து தோழர் ரவிக்குமார் அவர்களுடைய பார்வை வந்து
ஆமா, இந்த கனவு, இந்த ஆர்கசம் அடையிறது, இந்த பகல்ல கணா காண்றது, இதெல்லாம் அரசியலுக்கு ஒத்து வராது. யதார்த்தம் வேற மாதிரி இருக்குது. எல்லா ஊர்லயும் போய் புடிச்சு புடிச்சு போட்டு
இல்லை, நீங்க இன்னொன்னு யோசிச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு அந்த ஃபார்மட்டை சொல்லி கொடுத்தாருல, அந்த அந்த டேட்டஜிஸ்ட் அந்த டேட்டஜிஸ்ட் வேற தாவேக்கால தானே இருக்காரு.
ம் ஆமா, அவரும் இங்கதான் இருக்காரா?
அப்ப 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 யோசிச்சு பாருங்க அந்த கால்குலேஷன்.
ஆமா, வாய்ப்பு இருக்குது.
அப்படி அதுதான் ஆப்ஷனா எனக்கு தெரியுது.
இல்ல, எது நடந்தாலும் ஒண்ணுதான். இப்போ ம மகாராஷ்டிராவில் இல்லை உத்தரப்பிரதேசத்தில் பீகார்ல எல்லாம் என்ன கொடுமை நடக்குதோ, bjp இங்கே வந்து ஆளுமை பெற்றாலும் அதே கொடுமை வன்னிய சொந்தங்களுக்கும் பாமக உள்ள எல்லாருக்குமே அது நடக்கும். அதை அதை வந்து நடக்கக்கூடாதுன்னா bjp தனித்து விடணும். bjp கூட யாரும் போய் கூட்டணி வைக்காம அவங்கள வந்து வந்து
தோழர் ரவிக்குமார் சொல்ற பாயிண்ட் அதுதான்.
கூட சேராம இருந்தா நல்லது.
இல்லை, இப்போ இது வந்து உட்கட்சி சண்டை தான். அதுக்கு அல்ல, அதுக்குள்ள நாங்கள் கருத்துன்னு தெரிவிக்க முடியாது.
இல்ல
ஆனால் அதில் ஒரு பாயிண்ட் இருக்கு. பாஜகவினுடைய கூட்டணி பிடிக்காம ராமதாஸ் அவர்கள் இருக்கிறாரோ அப்படிங்கிற எண்ணம் எங்களுக்கு தோணுது. ஏன் அப்படின்னா தொடர்ந்து anbumani ramadoss அவர்கள் பாஜக கூட்டணியோட தான் இருப்போங்கிற,
ஆமா, எந்த ராமதாஸ் கூட ஒரு ரெண்டு ரெண்டு பேரும் ட்வீட் போடுறாரு, ஒரு ஒரு சும்மா ஒரு பக்கம் அறிக்கை விடுறாப்புல.
ஆனா எந்த சத்தமும் இல்லை.
anbumani ramadoss எந்த பஞ்சாயத்துக்குள்ளேயும் வர்றதில்ல, எதுக்கும் பேசுறதில்ல, எதுக்கும் கருத்து சொல்றதில்ல.
ஏன்னா தனக்கா
திமுக இல்ல, இத்தனை வருஷம் திமுக திமுகன்னு கை காட்டினவரு எல்லா சமூக விரோத திட்டங்களையும் அல்லது வந்து மக்கள் விரோத திட்டங்களையும் bjp ஏற்றி கொண்டு வரும்போது அதை பத்தி எந்த கருத்துமே தெரிவிக்கலையே. நீங்க காங்கிரஸ் கூட இருந்தீங்களே, திமுக என்ன பண்ணுச்சுன்னு கேட்கிறவரு bjp நோக்கி ஒரு கேள்வி வைக்க மாட்டேங்கிறாரு.
வக்ஃபு பில்லுக்கு என்ன பண்ணிட்டு வந்தாரு?
ஆ
எதிர்த்து ஓட்டு போடல. எதிர்த்து ஓட்டு போடாத என்ன பண்ணாரு? அந்த அந்த இதுலயே ஓட்டிங் இதுலயே வந்து பாய்காட் பண்ணிட்டு வெளில போயிட்டாரு.
அடுத்த அஞ்சு வருஷம் இல்ல, அடுத்த அஞ்சு வருஷம் அன்புமணியோட அரசியல் ரொம்ப படுகேவலமா இருக்க போகுது.
அஞ்சு வருஷமா?
இல்லப்பா கருத்து சொல்ல,
முதல்ல முதல்ல இருபத்தாறுல இருந்துன்னு பாருங்க, அப்புறம் போலாம்.
இல்லப்பா அவர் இனிமே கருத்து சொல்ல முடியாது, அந்த இடத்துக்கு வந்துட்டாரு அவர்.
ம்
ஏன்னா அவர் ரொம்ப தலையை குனிஞ்சிருக்கிறாப்ல, எந்த கருத்து சொல்றது இல்லை அவரு.
ஸோ அதனால வந்து அவர் ரவிக்குமார் தோழருடைய கருத்து தான். இவங்க வந்து ஒருவேளை ஒரு பாஜக கூட்டணியை விரும்பலையோங்கிறது எனக்கு படுது. ஒரே ஒரு விஷயம்தான், பாஜகவோட கூட்டு சேர்ற எதுவும் உருப்பட போறது கிடையாது, அதோட கொள்கையை உருப்பட போறது கிடையாது.
அதேதான், அது தமிழ்நாட்டுக்கும் தேவையில்லை. அது
சனாதன சக்திகளை தனிமைப்படுத்துவோம், அதை வந்து தவிர்ப்போம் அப்படிங்கிறது தான் தலைவருடைய கொள்கை. அப்ப அந்த காரணத்தை சொல்லி பாமகவோ ராமதாஸ் அவர்களோ கூட்டணிட்டு வெளியே வர்றாங்க அப்படின்னா அந்த நிலைப்பாடு சரி அப்படிங்கிறது பிள்ளைங்க
மறந்து பிழைக்க வாய்ப்பு இருக்குது. கட்சியும் தப்பும். அது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் நல்லது இல்ல.
மக்களுக்கு நல்லது, கட்சிக்கு நல்லது அப்படிங்கிறது அவருடைய கருத்து.
அவ்வளவுதான்.
அந்த கருத்து ஆக்சுவலாக ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஆக மொத்தத்தில் என்ன நடக்க இருக்கிறது, பாமக ஆ பிரிவு அன்புமணி பிரிவு அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்க போகுதா, ரா பிரிவு இப்படி மாற இருக்குதாங்கிறதெல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும்.
பாமக அப்புறம் என்னன்னா ரா பிரிவா?
இதுக்கு இடையில அன்புமணி ராமதாஸ் சில பேரை இறக்கி விட்டு அங்கே வர கோஷ்டி பூசல், வேண்டும் வேண்டும் அன்புமணி வேண்டும் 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 அன்புமணி வேண்டும்.
ஆ எங்க ரோட்ல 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 நின்றுக்கிட்டு
ஆமாம், இதில் வந்து காவல்துறைக்கும் அரசுக்கும் ஒரு வந்து வேண்டுகோள் வச்சுக்கிறோம்.
வேண்டுகோள்.
ஏன்னா இது வந்து குடும்ப பிரச்சனை. ஓகே, குடும்ப பிரச்சனை.
கட்சி பிரச்சனைப்பா,
கட்சியில குடும்ப உறுப்பினர் மட்டும்தான் இருக்காங்க, கட்சி உறுப்பினர் கூட குடும்ப உறுப்பினர் தான்.
என்ன இருந்தாலும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தானே.
ஆள் இருக்காங்களா இல்லைங்கிறதான் கேள்வி.
ரைட்டு ரைட்டு.
உங்க தனிப்பட்ட குடும்ப பிரச்சனைக்காக பொது இடத்துல இறங்கி நின்று கோஷம் போடுறது, அந்த வண்டியை மறைக்கிறோம், சாலை மறியல் அப்படி இப்படின்னு பொதுமக்களை டிஸ்டர்ப் பண்ணா காவல்துறை கண்டிப்பாக வந்து கைது செய்யணும், கைது நடவடிக்கை எடுக்கணும்.
ஆர்ப்பாட்டம் பண்றது, போராட்டம் பண்றது, மக்கள் சொத்தை டிஸ்டர்ப் கண்டிப்பா செய்வாங்க. அதுல என்ன கருத்து, மாற்று கருத்து இருக்குது? கண்டிப்பா செய்யத்தான் போறாங்க.
ஏன்னா இது வந்து இப்ப திமுக ஒரு சாலை
போராட்டங்கள் அனுமதி இல்லை, அனுமதி இல்லாத போராட்டங்களுக்கு இது கிடையாது, தண்டனை அனுமதி கிடையாது, அரசு தான்.
அரசு உண்டு. ஆமா, இப்ப கம்யூனிஸ்டுகள் போன்று திமுக போன்று விசிகா போன்று வந்து ஒரு மக்கள் நலனுக்காக, ஒரு கொள்கைக்காக, ஒரு ஒரு நாட்டு நலனுக்காக வந்து ஒரு மறியல் போராட்டம் போராட்டம் ஆர்ப்பாட்டம்ங்கிறத அது நடத்துறது வேற. உங்க தனிப்பட்ட குடும்ப விஷயத்துக்காக நீங்க பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா
நீங்க என்ன பண்றீங்க, அவர் வீட்டு வாசல்ல போய் நின்று போராடுனீங்கன்னா அது நியாயமானது.
நடந்திருக்கு, நடக்குது.
நடக்குதா? இல்ல வீட்டு வாசல்லாம் ரோட்ல இல்ல, அவர் வீ கோலம் போடுவாங்கல்ல, கோலம் போடுற கோலம் போடுற அந்த இடத்துல மட்டும் நின்று போராடணும், ரோட்டுக்கு வரக்கூடாது.
ஆமா, ராமதாஸ் வீட்டு நான் நான் என்ன இன்னும் இன்னும் ப்ரிசைஸா என்னன்னு சொல்றேன், தைலாபுரம் தோட்டத்துக்குள்ள போய் போராடுங்க, எதா இருந்தாலும் அங்க போய் பண்ணுங்க.
ஆ ரைட்டு, அதை கேளுங்க.
ஆமா, அதனால வெளியே இன்னும் பொதுமக்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஏன்னா இந்த பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க வந்து பேசி முடிச்சுட்டு வாங்க, ஒரு பிரச்சனையை முடிச்சுக்கிட்டு.
ஆமா, அந்த கட்சியில அந்த கவிஞர் ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அந்த இளம் தலைமுறை, அதாவது இந்த சண்டையே ஆக்சுவலாக ரொம்ப சுருக்கமா சொல்லலாம், அப்பாக்கள் தலைமுறைக்கும் மகன்கள் தலைமுறைக்கும் இடையேயான வாரிசு சண்டையாக, தலைமுறை பிரச்சனையாக போய் கொண்டிருக்கிறது.
யாரு வாரிசு சண்டை, தலைமுறை பிரச்சனை.
அந்த கவிஞர் திலகபாமா அவங்க வந்து பாமக பாமகக்குள்ள இருந்து ஜனநாயகம் கொலை செய்யப்பட்டு இருக்கிறது, ஐயா எடுத்த மற்றதெல்லாம் சரி,
ம் பொருளாளர் தானே அவங்க. ஆ அது கொலை செய்யப்பட்டு அது கொலை செய்யப்பட்டு ரொம்ப நாள் ஆகுதுங்க.
ஆனா இந்த முடிவை நாங்க ஏற்க மாட்டோம், வேண்டும் அன்புமணி மீண்டும் அன்புமணி அப்படின்ற ஏன் இந்த டேக் நல்லா இருக்கு, இதை வேணா பயன்படுத்திக்கிங்க, இப்படி பயன்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா?
இப்போ ரொம்ப சிம்பிள்.
ஆ
இந்த சூரியவம்சம் படத்துல வந்து இவர் இறக்கி விடுவார்ல, ஆஹ் யானை சவாரி நல்லா இருந்துச்சா சரி இறங்கி அப்படின்ற அளவுல அன்புமணியை இறக்கி விட்டு இருக்கிறார் ராமதாஸ்.
யாரு?
போக போக இதுல வேற எந்தெந்த அப்டேட் இருக்குங்கிறத காத்திருந்து பார்ப்போம்.